I have seen the Lord. யோவான் இருபது பதினெட்டு. நான் ஆண்டவரை கண்டேன். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, கண்டேன் என் கண் குளிர, கர்த்தரை நான் கண்டேன் என் கண் குளிர என்ற ஒரு அருமையான பழைய பாடல். இந்த கிறிஸ்துவை கண்டதும் அந்த தமிழ் இலக்கியத்தில் வருவதை போல கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்லுகின்ற அந்த இலக்கிய தோரணையிலே ஆண்டவரை நான் கண்டேன், என்ன பாக்கியம், என்ன மகிழ்ச்சி. ஆகவே அத்தகைய ஒரு மகிழ்ச்சியை மரிய மதலேனாள் வெளிப்படுத்துவார். ஆண்டவரை நான் கண்டேன், கண் குளிர கண்டேன். எந்த ஆண்டவரை சிலுவையில் அறையுண்டு நொறுக்கப்பட்டு ஏர் உழுவதை போல அவருடைய முகம், அவருடைய உடல் சிதைந்து போன நிலையிலே இருந்ததை பார்த்தேன். ஆனால் உயிர்த்த ஆண்டவரை அதே கண்களால் பார்த்தேன், மகிமையோடு பார்த்தேன், கண்டேன் என் கண் குளிர. அன்பரை தேடும் அன்பு. ஆகவே இந்த மரிய மதலேனாள் விடியற் காலையில் வாசனை திரவியங்களோடு இயேசுவினுடைய உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த முடியாமல் அவசரம் அவசரமாக முடித்துவிட்டு வந்த அந்த கல்லறை சடங்கு ஞாயிற்றுக்கிழமை விடியற் காலையில் தொடங்க அவர்கள் சென்ற பொழுதுதான் காலியான கல்லறை, இயேசுவை காணவில்லை. இயேசுவை தோட்டக்காரர் என்று நினைத்து கொண்டு இயேசுவை எங்கே வைத்தீர்கள் என்று கேட்கும் பொழுது மரியே என்று சொன்ன பிறகு அவர் இயேசுவை இனம் கண்டுகொள்கிறார். கண்டேன் என் கண் குளிர. அன்பரை தேடும் அன்பு. Love speeds things up, leaps over obstacles and never fails. As we see them in one ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று எட்டில், அன்பு காரியங்களை வேகமாக்குகிறது, தடைகளை தாண்டுகிறது, ஒருபோதும் தோல்வியுறுவதில்லை. அன்பினால் உந்தப்பட்டு நாம் வாழும் பொழுது அந்த அன்பு நம்மை இயக்குகிறது. லத்தீனில் அருமையாக இந்த வார்த்தைகள், காரித்தாஸ் உர்ஜெட் மே, சேரிட்டி அர்ஜஸ் மீ, அன்பு என்னை உந்தித் தள்ளுகிறது. இந்த அன்பினால் தான் நாம் பல காரியங்களை செய்கிறோம்.
இந்த அன்பு இந்த இளம் வட்டங்களுக்கு இருக்கும் பொழுது தாய் தந்தையை விட தாங்கள் தேடிய வாழ்வு பெரிதாக நினைத்து கொண்டு போகிறார்களே, அப்படி அந்த அன்பு உந்தி தள்ளுகிறது. அன்பினுடைய பரிமாணங்கள் பல வகை நமக்கு தெரியும். இறைவனுக்கு காட்டுகின்ற அன்பு பக்தி, தாய் தந்தைக்கு காட்டுகின்ற அன்பு பாசம், அதே போன்று உடன் பிறந்தோருக்கு நேசம், காதல், இன்னும் பரிவு, பக்தி, பெரியவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஆசான்களுக்கும், இவ்வாறு பல வகையிலே நாம் அன்பு செய்யலாம். இவைகள் தூய்மையான உள்ளத்துடன் இருக்கும் பொழுது அவைகள் ஒருபோதும் தோல்வி இருவதில்லை. பெண் சாட்சி முதல் சாட்சி. யூதகுலத்திலே பெண்களுக்கு மதிப்பில்லை, பெண்களை ஒரு பொருட்டாக கூட கருதுவதில்லை, எண்ணிக்கையில் கூட அவர்கள் சேர்க்கப்படுவதில்லை. உதாரணம், ஐயாயிரம் பேருக்கு உணவளித்த பொழுது நற்செய்தியில் சொல்லப்படுகின்ற வசனம், ஐயாயிரம் பேர் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் நீங்களாக. பாருங்கள், அந்த கணக்கில் கூட அவர்கள் சேர்க்கப்படாத நிலை. ஆனால் இயேசுதான் இந்த பெண்ணியத்திற்கு ஒரு முதல் மரியாதையை கொடுத்தவர். விமன்ஸ் எமான்சிபேஷன் என்று இப்பொழுதெல்லாம் பெண்களின் விடுதலைக்காக, பெண்களுடைய எழுச்சிக்காக ஆர்ப்பாட்டங்கள், செயல்பாடுகள், இன்னும் ஆளுவதிலே முப்பத்தி மூன்று பர்சன்ட் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் இப்பொழுது பிதற்றி வருகின்றோம், செயல்படுவது இல்லை. ஆனால் இயேசு தனி மனிதனாக பெண்களுக்கு முதல் உரிமை கொடுத்தார். தன்னுடைய சீடர்களிலே அநேக பெண்கள் இருந்தார்கள். அந்த பெண்கள்தான் இயேசுவினுடைய உயிர்த்த நாட்களிலே அப்போஸ்தலர்களுக்கும் மற்றவர்களுக்கும் தங்களுடைய பணத்தால், தங்களுடைய செல்வத்தால் உதவி செய்தார்கள். கல்வாரி காட்சியிலும் நாம் அதைத்தான் பார்க்கிறோம், பெண்கள் நிற்கின்றார்கள். ஆக இந்த பெண் சாட்சி முதல் சாட்சியாக கண்டேன் என் கண் குளிர என்பது சாட்சியம். One old lady, Una Vetera, may have more faith than a host of learned theologians. பல பெரும் இறையியல் வல்லுநர்களை விட ஒரு மூதாட்டி அதிக விசுவாசம் பெற்றிருப்பார். இதெல்லாம் கிராமப்புறத்திலே கண்கூடாக பார்க்கலாம். படிப்பறிவு இருக்காது, நாகரிகம் இருக்காது, ஆனால் அவருடைய விசுவாசம் இருக்கிறதே, ஆழமான விசுவாசம். அப்ப இந்த வரவேற்பு வருகை பவனியில குருவானவர் திருப்பலி உடை அணிந்து வரும்பொழுது அந்த உடையை தொட்டு முத்தம் செய்வார்கள். எந்த அர்த்தத்தில்? ஆடையை தொற்றால் குணம் பெறுவேன் என்று ஒரு பெண்மணி நற்செய்தியிலே தொட்டு குணம் பெற்றாள் அல்லவா, அதே விசுவாசத்தோடு இதோ இயேசுவினுடைய பிரசன்னம், இயேசுவினுடைய பிரதிநிதி குரு திருப்பலி ஒப்புக் கொடுக்க செல்கிறார், அவரை ஆடையை தொட்டால் குணம் பெறுவேன், அதே விசுவாசம்.
நமக்கு அப்படிப்பட்ட விசுவாசம் இருக்கிறதா? தாமஸ் அக்வினாஸ் கூறுகிறார், பெரிய இறையியல் வல்லுனர், இவர்களை விட அந்த மூதாட்டிக்கு இருக்கின்ற விசுவாசம் பெரிது. ஆகவே அவர்களிடம் எந்த விதமான கல்மிஷம் இருக்காது. அனுபவபூர்வமாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். சகோதரர்களாக இருக்கும் பொழுது செமினரியில ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலையில் இந்த ஸ்லம்ஸ், குடிசைவாசிகள் இருக்கின்ற இடங்களுக்கு செல்வோம். மெடிக்கல் மிஷன் என்று அதற்கு பெயர். ஒரு காய்ச்சல் மாத்திரை, பேதி மாத்திரை, பேதியானா சரியாகிறதுக்கு தலைவலி மாத்திரை, விட்டமின்ஸ் இவைகளெல்லாம் சகோதரர்கள் எடுத்து செல்வார்கள். அப்போ ஒரு தடவை ஒரு பாட்டி வந்து சொல்லுது, சாமி பிரதர், பிரதர் நாதர்னு கூட சொல்லுவாங்க, ஒரே தலைவலி, ஏதாவது கொடுங்களேன். தலைவலிக்கு மாத்திரை இல்லை. சரி, அந்த பாட்டிக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு விட்டமின் மாத்திரை எடுத்து கொடுத்து, பாட்டி இதை சாப்பிடுங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார் பிரதர். அடுத்த வாரம் போனப்ப அந்த பாட்டி வந்துச்சு. பாட்டி தலைவலி சரியா போச்சா? நீங்க கொடுத்த மாத்திரையை சாப்பிட்ட உடனே சரியா போச்சு. கொடுத்தது தலைவலி மாத்திரை இல்லை, ஆனால் விட்டமின் மாத்திரை. ஆனால் அந்த பாட்டி என்ன ஒரு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இதோ இதை கொடுத்திருக்கிறார், அந்த நாதர் கொடுத்தார், இதை சாப்பிட்டேன் குணம் பெறுகிறேன். இன்னும் அநேகர் நம்முடைய ஆராதனையிலே சாட்சியம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நற்கருணையை தொட்டு குணம் பெற்றவர்கள் ஏராளம். ஒரு அந்த அக்கா வந்து என்கிட்ட சொல்லி தன் தங்கை புற்றுநோயால் வாதி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார், செபியுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது நான் சொன்னேன், தினமும் காலையிலே இந்த ஆராதனை சமயத்தில் நீங்கள் உங்கள் தங்கையை கட்டிலுக்கு அருகிலே அந்த டிவி இருக்கிற மாதிரி வச்சு அந்த டிவியில நற்கருணை வரும் பொழுது அதை தொட்டு ஜெபிக்க சொல்லுங்கள் விசுவாசத்தோடு. அதே போன்று செய்தார். ஆச்சரியத்தில் ஆச்சரியங்கள் நிறைய அற்புதங்கள் செய்கின்றவர் இங்கே நம்மோடு இருக்கிறார். குணம் பெற்றதை அந்த பெண் வந்து என்னிடம் சொல்லி மகிழ்ச்சி அடைந்தார். இப்படி ஏராளமான காரியங்கள் விசுவாசத்தினால் மக்கள் பெற்றுக்கொண்டிருப்பதை பார்க்கலாம். What I keep, I lose. What I give away is mine forever. நான் எதனை பத்திரப்படுத்துகிறேனோ இழக்கிறேன், எதை துறக்கிறேனோ அது என்றும் எனதாகிறது. அனுபவத்தில் என்னிடம் ஒரு The Life of Christ, Fulton Sheen பேராயர் கர்தினால் அவர்கள் எழுதிய ஒரு அருமையான புத்தகம். ஆகவே அந்த புத்தகத்தை பத்திரமாக நான் வைத்து அவ்வப்பொழுது படிப்பேன். ஒரு டாக்டர், ஒரு இந்து நண்பர் பேராலயத்தில் இருக்கும் பொழுது இந்த புத்தகத்தை சுட்டி காட்டி கேட்டார், ஃபாதர், எனக்கு கர்தினால் ஃபுல்டன் ஷீன் எழுதிய லைஃப் ஆஃப் கிரைஸ்ட் புத்தகம் வேண்டும்.
அதை கொடுப்பதற்கு சற்று மனம் சங்கோஜப்பட்டது. அதோ என்னுடைய முதல் பரிசு பொருள் அல்லவா, அருமையான புத்தகம் அல்லவா. சரி, இந்த மனிதர் கேட்கிறார், ஒரு இந்து மனிதர் கேட்கிறார், தாராளமாக கொடுப்போம் என்று கொடுத்தேன். அடுத்த ஒரு வாரத்திலே இதே பேராயர் எழுதிய அதே புத்தகம் இரண்டு புத்தகங்கள் என் கைக்கு வந்தன. எங்கெங்கிருந்தோ கொண்டாந்து கொடுத்தாங்க. ஆச்சரியமாக இருந்தது. ஒன்றை கொடுத்தேன், இரண்டை பெற்றேன். எதை இழக்கிறோமோ அதை பெறுவோம். இழக்க நாம் சங்கோச்சப்பட வேண்டியதில்லை, அதைரியப்பட வேண்டியதில்லை, அல்லது சற்று நினைத்து பார்க்கவும் வேண்டாம். கொடுத்து பாருங்கள், ஆண்டவர் இரண்டு மடங்கு படி அளப்பார். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும் அளவுக்கு படி அளப்பார் என்பது வேதவாக்குதானே. You don't possess that which you cannot let go of, it possesses you. Ivan Ball. எதை உதற முடியவில்லையோ அதை நீ பெற்றிருக்க முடியாது, அதுவே உன்னை பிடித்து கொண்டிருக்கும். இப்படித்தான் நாம் பல வகைகளிலே பாவத்திலே, பாவ பழக்கங்களிலே, அல்லது எதை வேண்டாத வெறுப்பாக நாம் செய்கிறோமோ, அல்லது ஒரு செய்து பார்க்கலாமே என்கின்ற வகையில் இந்த புகைப்பிடித்தல், மது குடித்தல் இவைகளெல்லாம் அரக்கனாக மாறுவதை நாம் பார்க்கிறோம், வாழ்வை அழிப்பதாக பார்க்கிறோம். இவ்வாறு பல பழக்கங்கள், வழக்கங்கள் நல்லதோ தீயதோ நம்முடைய உள்ளத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கக்கூடும். நல்லவைகளாக இருந்தால் நல்லவைகளை நாம் பெற முடியும், தீயவைகளாக இருந்தால் அவைகளை உடைத்து வெளியேற்ற வேண்டும். அதைத்தான் தவக்காலத்தில் நொறுங்குண்ட உள்ளம், கல்லான இதயம் உடைக்கப்பட வேண்டும் என்று நாம் செபித்தோம். வேற்றுருவில் வெற்றி மைந்தன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய மனித அவதாரம் வேறு, உயிர்த்த கிறிஸ்து வேறு. உயிர்த்த கிறிஸ்துவின் ஆற்றல் இந்த பூத சரீரம் இல்லை. எங்கு வேணுமானாலும் அவர் கடந்து செல்லலாம். சுவற்றை பூட்டிய அறையில் உள்ளே செல்ல முடியும். ஆக வேற்றுருவில் வெற்றி மைந்தன். If seeds in the black earth can turn into such beautiful roses, what might the heart of man become in its long journey to the stars? கரிசல் மண் அழகிய ரோஜாக்களாக மாற்ற முடியுமெனில் விண்மீனை நோக்கிச் செல்லும் நீண்ட பயணத்தில் மனித மனம் எவ்வளவு மாறலாம்? மண் செம்மண்ணாக இருக்கலாம், கரிசல் மண்ணாக இருக்கலாம். ஆனால் விளையும் பயிர் அதனுடைய தன்மைக்கு ஏற்றாற்போல் பலன் தருவதை போல. ஆகவே இந்த மண்ணு கருப்பா இருக்குது, ஆகவே நான் கருப்பு மாம்பழம் கொடுப்பேன் அப்படின்னு எந்த மாமரமாவது சொல்லுமா? இல்லை.
அல்லது செம்மண்ணாக இருக்கிறது, நான் சிவந்த மாம்பழத்தான் கொடுப்பேன் சொல்லாது. எப்படிப்பட்ட மாம்பழ செடியை வைக்கிறோமோ அதற்கு தகுந்தாற்போல் எத்தனை வகைகள் உண்டு பழங்களிலே, மலர்களிலே. அவைகளெல்லாம் அவைகளுடைய தன்மைக்கேற்றாற்போல் பலன் தருகிறது. மண் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். மண்ணிலிருந்து தண்ணியிலிருந்து தன்னுக்கு வேண்டியதை உறிஞ்சிக் கொண்டு அவைகள் பலன் தருவதை போல நான் என் வாழ்வில் இந்த விசுவாச ஊற்றை, ஆண்டவர் தருகின்ற வாழ்வை ஏற்று பலன் தர வேண்டும். இத்தகைய பின்னணியில் ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord, accept us. May we hold fast to the life you have given us and come to the eternal gifts you promise. எங்களை ஏற்றருளும் ஆண்டவரே, நீர் அளித்த நல்வாழ்வை பற்றிக் கொள்ளவும் வாக்களித்த நிலைவாழ்வை அடையவும் வரமருளும். உயிர்த்த ஆண்டவராக இருந்து எம்மை உந்தி தள்ளி இந்த விசுவாச வாழ்க்கையில நாங்கள் என்றும் மிளிரவும் உயிர் துடிப்புடன் அதை வாழ்ந்து காட்டவும் சான்று பகரவும் செய்தருளும். உமக்கே நன்றி, துதி, தோத்திரம், புகழ். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.